வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ராசியின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். பல்வேறு விதமான தோஷங்களை நீக்குவதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் எதிலும் புதுமை படைக்கக்கூடிய வலுவான நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. கையில் எடுக்கக்கூடிய காரியங்களை கனகச்சிதமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக 13/11/2023 முதல் 19/11/2023 வரை கிரகநிலைகள் மிக வலுவான ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பது சொந்த பந்தங்களை பொறாமையில் வாட்டும் நேரமாகவும் திட்டமிடக்கூடிய புதிய பணிகளை கனகச்சிதமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியம் புதிய வீடு அல்லது சுப நிகழ்வு திட்டமிடுதல், புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் ரீதியான மாறுதல், கிளை ஆரம்பித்தல் அல்லது தொழில் தொடங்குதல், புதிதாக கலைத்துறை ரீதியான பணிகளில் ஈடுபடுதல், புதிய முயற்சிகள் என எதுவாக இருந்தாலும் இந்த தருணத்தில் இந்த வாரத்தில் அவை அனைத்தையும் கனகச்சிதமாக நிறைவேற்றக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் கிரகநிலைகள் சஞ்சரிப்பது மிக சாதகமான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலிமை வாய்ந்த தோஷமற்ற முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மேச ராசியில் வக்ரத்தில் இந்த வாரம் முழுவதும் சஞ்சரிக்கிறாருங்க. அவர் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது நிறைந்த மங்களகரமான நிகழ்வுகள் பல நடைபெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குருவின் சுப பார்வை அளவற்ற முறையில் இந்த தருணத்தில் சிம்மம், துலாம் மற்றும் தனுசு ராசியின் மீது படுகிறதுங்க. அப்படி விழுவதன் காரணமாக பல்வேறு விஷயங்களை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்ற நிகழ்வு நிச்சயமாக அப்படியே நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் கிடைப்பதால் பல்வேறு விதமான சுமைகள் உங்களை விட்டு விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இனிமையான செய்திகள் நிச்சயமாக கிடைக்குங்க. அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் நிச்சயமாக உண்டு. சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவரது சொந்த ராசியான மகர ராசியில் வலுவாக முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. மிக விரைவில் கும்பராசிக்கு மாற இருக்கிறார். இரண்டு இடங்களுமே அவரது ஆட்சி வீடாக பார்க்கப்படக்கூடிய இந்த தருணத்துல மிகப்பெரிய வலுவான மாறுதலை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறதுங்க. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறார் சனி. எனவே இந்த தருணத்தை கனகச்சிதமாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதை ஆட்சி பலம் பெற்ற சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. ராகுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். மோட்சக்காரகரான கேது கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இரண்டு கிரகநிலைகளும் சமபலம் பெற்ற கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல திடீர் என புதிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகின்றன. அதிரடியான செல்வ வளங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான பல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வீரியமான வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் இந்த வாரத்தில் அதிரடியான பல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அமைப்பில் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வலுவாக 16ஆம் தேதி முதல் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. அவரது சொந்த ராசியான விருச்சிக ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு அமைப்பு மட்டுமல்லாது மங்களகரமான பல நிகழ்வுகளை இல்லத்தில் நடத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது உஷ்ண கிரகம், முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியனும் மிக வலுவாக 17ஆம் தேதியிலிருந்து விருச்சிக ராசியில் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த அமைப்பும் மிக பெரிய அளவில் நல்லதொரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அறிவுக்கு அதிபதியும் வித்யாகாரனுமாக இருக்கக்கூடிய புதன் வலுவாக விருச்சிக ராசியில் அமர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுடன் இணைந்து செவ்வாய் மற்றும் சூரியன் சஞ்சரிப்பது பல்வேறு விதமான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புத ஆதித்ய யோகம் நிறைந்த பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் சந்திரனின் அமைப்பும் இந்த தருணத்தில் சாதகமாக தான் இருக்கிறது. சந்திரனும் நிறைந்த பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகள்ல இனி தொடர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க சந்திரன். சந்திரனுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகையான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் நவ கிரகங்களிலே திடீரென யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுகங்களை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கிறாருங்க. இந்த வாரம் முழுவதும் அவர் நீச்ச நிலையில் கன்னிராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை நீச்சம் பெற்ற சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. எப்படி பார்த்தாலும் இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் சொந்த பந்தங்களை பொறாமையில் வாட்டக்கூடிய அளவிற்கு நீங்கள் திட்டமிடக்கூடிய புதிய காரியங்களை கனகச்சிதமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது.
தனுசு ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் திட்டமிட்ட காரியங்களை மிக சிறப்பாக கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதி வக்ரத்தில் ஆதிக்கம் செலுத்துகிறாருங்க. இது ஒரு விதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கும் 4ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பது நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் வக்ரத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் இந்த தருணத்தில் முழுமையாக நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையில், நிறைந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சற்று கூடுதலாக நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த கொடுக்க போகிறார். இருந்தாலும் குரு வக்ர நிவர்த்தி பெறும் வரை சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். அதுவரையும் சனி ஏழரை சனியின் ஆதிக்கமும் சற்று கூடுதலாக இருக்கிறது. ஏனென்றால் கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனியினுடைய பாதிப்பும் சற்று இருக்கலாம். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது பல்வேறு விதமான சிரமங்களை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த தருணத்தில் வாரத்தின் துவக்கத்தில் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் பல கிரகநிலைகள் வீற்றிருக்கின்றன. சூரியன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது பல்வேறு விதமான பணிகளை இந்த வாரத்தில் இனிமையாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக அடமானம் வைத்த நகைகளை மீட்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. அடமானத்தில் உள்ள சொத்துக்களை மீட்டு மகிழ்வதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சனி பகவானிடமிருந்து சில சிரமங்கள் வரலாக சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் இருந்தால் பல பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கிறார். 6 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறாருங்க. இது ஒரு விதமான ராஜயோகம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்பார்த்தபடி புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. பல்வேறு விதமான நன்மைகள் இல்லம் தேடி வருவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் வித்யாகரகராக இருக்கக்கூடிய புதன் 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் விரயத்தில் இருக்கிறார். அவருடன் இணைந்து வாரத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் மற்றும் சூரியன் விரயத்தில் செல்வதால் சில விரய செலவுகள் அதிகரிக்கும். எனவே உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியும் சுக்கிரனும் ஓரளவிற்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். புதிய நிலங்கள் வாங்குவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பல சிரமங்கள் விலகும். மேலும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.